வணக்கம். ஸ்ரீ தமிழ் தொலைக்காட்சி சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 நிகழ்ச்சியில் இந்த வாரம் கிளாசிக்கல் ரவுண்டில் வாரா வாரம் அசத்துகிற யோகஸ்ரீ அவர்கள் இந்த வாரமும் இனிமையா பாடி அசத்திருக்காங்க.
சரிகமபாவில் இந்த வாரம் காலம் கடந்து ஜொலிக்கும் உங்கள் மனதை வருடும் பாடல்களுடன் நெஞ்சம் மறப்பதில்லை.
தன்னை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை.
நடுவர்களே பிரமிச்சு போய் யோகஸ்ரீயை வெகுவா பாராட்டியிருக்காங்க. இதை விட வேற எப்படியும் இந்த பாட்டை பாட முடியாதுன்னு பாராட்டியிருக்காங்க. எம்எஸ்வி இருந்திருந்தா இந்த யோகஸ்ரீக்காக ஸ்பெஷலாக டியூன் போட்டு மகிழ்ந்திருப்பார்னு நடுவருங்க பாராட்டியிருக்காங்க. அசாத்திய திறமை கொண்ட யோகஸ்ரீக்கு இந்த வாழ்த்துதலும் பாராட்டுதலும் ஒரு பூஸ்டாக இருக்கணும்னு நம்புகிறோம். சரிகமப பாட்டு மேடையில் ஒரு பட்டை தீட்டிய வைரமா யோகஸ்ரீ மின்ன நாமும் வாழ்த்துறோம். வாழ்ப்பும் தன் திறமையையும் யோகஸ்ரீ நன்றாக பயன்படுத்தி கொள்வார் என்று நினைக்கின்றோம். பாட்டுக்குயில் யோகஸ்ரீயின் வெற்றி கொடி பட்டொளி வீசி பறக்கட்டும். யோகஸ்ரீயின் பாட்டுச் சத்தம் சரிகமப நிகழ்ச்சி மூலம் பாரெல்லாம் பரவட்டும். என்னை போன்ற ரசிகர்கள் மனது பரவசம் கொள்ளட்டும். வாழ்க வளமுடன்.
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை. மண்ணை விட்டு போனாலும் மண்ணை விட்டு போகவில்லை.
நமது Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.